வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டப்போய் அந்த ஒரு அளவுல ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜில் கொடுத்துருக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரிய மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க வண்டியினுடைய டயர் பாண்டுன்னு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புசெல்லாம் நல்ல நிலையில் தான் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டியில் பார்த்திங்கன்னா தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க பக்காவான ஜென்யூட்டியான மெயின்டெனன்ஸ்லாம் இருந்துகிட்டு இருக்குதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி வச்சிட்டு வந்தீங்கன்னா இன்ஜின் கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்திங்கனாவே பின்னு தேய்மானம் குறைவாகி நீடிட்டு லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷ்ர வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளீர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொந்தனா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட்டர் வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்திங்கனாவே இன்னெடுத்துகிட்டு அவுட் எடுத்துகிட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் ரவுட்ரு இரண்டுமே ஜாமாயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரணம் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கார்ட்டாக இருக்குதுங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்ஜி புக் கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி கிடைக்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா இரு இருபத்தி அஞ்சு லட்சம் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா அனுசரித்து அனுசரிச்சு ஜேசிபி வண்டிக்காரடத்தான் இருக்குதுங்க ஒரே ஒரு ஓனர்ல இருக்கக்கூடிய வண்டிங்க ஒரு கைப்பட ஓடிய வண்டி நல்ல வெல் வேண்டினு சொன்னீங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ ஒப்பதில் சந்திப்போம்